நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா சுசுகி நிறுவனத்தில் வந்து லான்ச் ஆக போகிற புதிய பைக்கை பற்றி ஒரு சில தகவல்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து டிவிஎஸ் அப்படின்னு சொன்னால் வந்து அப்பாச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பிராண்டு. டிவிஎஸ் அப்படின்னு சொன்னாலும் அப்பாச்சி தான் வந்து எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வரும். அது மாதிரி வந்து பஜாஜ் அப்படின்னு சொன்னாலே வந்து பல்சர் வந்து ஞாபகத்துக்கு வரும். Yamaha அப்படின்னு சொன்னாலே வந்து R15 FZ இந்த மாதிரி பைக்குகள் வந்து ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி வந்து சுசுகி நிறுவனம் அப்படின்னு சொன்னாலே வந்து ஞாபகத்துக்கு வரக்கூடிய பைக் பார்த்தீங்கன்னா Gixxer தான். ஜிக்ஸரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து நேக்கட் மாடல் மட்டும் இருந்துச்சு. அது நல்லா விற்பனை ஆனதுனால பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து faired type of Gixxer SF பைக்கையும் வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ஜிக்ஸருக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அதே பேரை பயன்படுத்தி புதிய பைக்கை வந்து சுசுகி நிறுவனம் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்களா. இதோட பேரும் வந்து Gixxer அப்படின்னு தான் வந்து வச்சிருக்காங்க. Gixxer 250 CC ஏற்கனவே விற்பனையில் இருக்கக்கூடிய Gixxer மற்றும் Gixxer SF ரெண்டு பைக்குமே வந்து 150 cc தான். இப்போ வந்து புதுசாக லான்ச் ஆக போகிற Gixxer வந்து 250 ccயில் இருக்குது. இப்போ Yamaha நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா FZல வந்து 150 ccயும் இருக்குது, அதே நேரம் வந்து 250 ccயும் இருக்குது. அப்படி வந்து Yamaha நிறுவனத்தில் இருக்கக்கூடிய FZ version 3, அதேமாதிரி வந்து FZ 250 cc, அதே மாதிரி வந்து MT போன்ற பைக்குகளுக்கு வந்து நேரடி போட்டியாக தான் சுசுகி நிறுவனம் வந்து Gixxer 250 cc பைக்கை வந்து இந்தியாவுக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. விலை அப்படின்னு பார்க்கும்போது 1,35,000 1,40,000 ரூபாய் வரைக்கும் ஷோரூம் ப்ரைஸில் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பழைய ஜிக்ஸரில் வந்து ஏர் கூல்டு இன்ஜின் இருக்கும், புதிய ஜிக்ஸரில் வந்து லிக்விட் கூல்டு இன்ஜின் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ABS வசதி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. லைட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது LED headlamp, LED tail lamp இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கன்சோல் வந்து பழைய 150 cc பைக்கில் எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் புதிய பைக்லையும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ Yamaha FZ பைக்குக்கு வந்து நேரடி போட்டியாக தான் இந்த பைக்கை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த பைக்கை பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 20ஆம் தேதி வந்து இந்தியாவில் வந்து லான்ச் ஆகும் அப்படின்னு தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. ஸோ வந்து ஒரு 250 ccயில் பார்த்தீங்க அப்படின்னா FZ bike வந்து போட்டியே இல்லாமல் இருந்துச்சு. அதேமாதிரி வந்து CBRம் இருக்குது 250 ccயில். இப்போ அந்த பைக்குகளுக்கூட போட்டி போட வந்து Gixxer பைக்கும் வந்து போட்டியில் வந்து குதிச்சிருக்காங்க. ஸோ இந்த பைக் வந்து எந்த அளவுக்கு வெற்றி அடைவது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தப்போ இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.